நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ காலையில வந்து பாத்தீங்கன்னா பார்ட் 1 வீடியோ 9 டிஸ்ட்ரிக்ட் வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை வந்து நம்ம வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பார்ட் 2 வந்து உங்களுக்கு இரண்டாவது வீடியோ வந்து கொடுக்க போறோம். ஸோ அதுல வந்து இந்த பார்ட் 2ல வந்து என்னென்ன டிஸ்ட்ரிக்ட் கலந்துக்க போகுதுன்னா, பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து 603 காலி பணியிடங்களும், ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் வந்து 800 காலி பணியிடங்களும், திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து 750 காலி பணியிடங்களும், சேலம் டிஸ்ட்ரிக்ட் வந்து 450 காலி பணியிடங்களும், தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் வந்து 1100 காலி பணியிடங்களும், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வந்து 742 காலி பணியிடங்களும், செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் 1300 காலி பணியிடங்களும், சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் வந்து 850 காலி பணியிடங்களும், கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் வந்து 800 காலி பணியிடங்களும். ஸோ ஒட்டுமொத்தமாக 18 மாவட்டங்களுக்கு 17,340 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ல details each and every details உங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லை நம்மளே இனிமேல் நம்ம வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட link comment description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க, நம்ம ரிலே பண்ணாம அந்த 9 மாவட்ட அடிப்படையில் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நோட்டிபிகேஷனும் ஓபன் பண்ணி பார்ப்போம். நண்பர்களே, இப்ப அடுத்து இரண்டாவது பார்ட் 2 வீடியோ வந்து பாத்தீங்கன்னா கலெக்டர் ஆபீஸ் வந்திருக்கக்கூடிய முதல் மாவட்டம் வந்து பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்க்க போறோம். இரண்டாவது மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட், மூன்றாவது மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட், நான்காவது மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேலம் டிஸ்ட்ரிக்ட், ஐந்தாவது மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி, ஆறாவது மாவட்டத்துக்கு வந்து திருநெல்வேலி, ஏழாவது மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா செங்கல்பட்டு, எட்டாவது மாவட்டத்துக்கு வந்து சிவகங்கை, ஒன்பதாவது மாவட்டத்துக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கள்ளக்குறிச்சி. சோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டும் 16ஆம் தேதி நடக்க போகுது. 10 மணில இருந்து 1 மணி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. அட்ரஸ் இருக்குது, கான்டாக்ட் பர்சன் டீடைல்ஸ் இருக்குது. என்னென்ன கம்பெனி வந்து கலந்துக்க போகுதுன்னா சுஸ்பா பெரோமெடிக்ஸ் India private Vijayawada, HBI confident group HMIS Tiruvannamalai, SK enterprises Vijayawada, essential service Chennai, once ரிவர் Visakhapatnam. So இந்த 5 மாவட்டங்களுக்கு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 5 மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 800 பிளஸ் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க கள்ளக்குறிச்சியில. இரண்டாவது மாவட்டம் வந்து பாத்தீங்கன்னா சிவகங்கை. இந்த சிவகங்கை வந்து பாத்தீங்கன்னா 16ஆம் தேதி ஃப்ரைடே தான் வந்து இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. ஸோ கான்டாக்ட் பர்சன் டீடைல்ஸ் இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக 4 கம்பெனிகள் வந்து கலந்துக்க போறாங்க. ஐபடெக் பிடிசி புதுக்கோட்டை, சுஸ்பா பெனமெடிக்ஸ் இந்த private limited Vijayawada, SK enterprises Vijayawada, Ashwin home special Perambalur. So இந்த 4 கம்பெனிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தம் உங்களுக்கு 800 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
அடுத்தது நம்ம செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தான் பார்க்க போறோம். ஸோ 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று நடக்க போகுது. 9 மணி முதல் 9 மணி 3 மணி வரை வந்து நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அட்ரஸ் இருக்குது, கான்டாக்ட் பர்சன் டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து எடுத்துட்டு போய்க்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கம்பெனி கலந்துக்க போதுன்னா சுஸ்பா பெராமெடிக்ஸ் விஜயவாடா, HPI confident group Tiruvannamalai, Vignesh industry Krishnagiri, SK enterprises Vijayawada, இனுக்கி technologies Chennai, Bharathi management service Chennai, doctor Reddy's foundation Vijayawada, tape engineering Chennai, ஐமார்க்யூ solution Mumbai. So இந்த கம்பெனிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 1000 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட். ஸோ அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 16ஆம் தேதி நடக்க போகுது. 10 மணி முதல் 1 மணி வரைக்கும் வந்து இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. ஸோ நடைபெறும் அட்ரஸ் கொடுத்திருக்காங்க, கான்டாக்ட் பர்சன் டீடைல்ஸ் இருக்குது. 4 company: fusion finance Trichy, SK enterprises Vijayawada, Sushpa paramedics India private Vijayawada, bright India Coimbatore. So இந்த 4 கம்பெனி தான் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 800 பிளஸ் காலி பணியிடங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து 16/5/2025 தான் வந்து நடக்க போகுது. 10 மணி முதல் 2 மணி வரைக்கும் இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. ஸோ கான்டாக்ட் பர்சன் டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன கம்பெனி கலந்துக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா Hari Balakrishna automobiles Tirunelveli, way to news private Chennai, bright India Coimbatore, EVM Nissan Tirunelveli, Hemas enterprises Chennai, MRF TCR plant Perambalur, Bharathi management service Chennai, SK enterprises Vijayawada, Annamalai Toyota Tirunelveli, JP international Thoothukudi. So ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா 10 கம்பெனிகள் வந்து கலந்துக்க போகுது. இந்த 10 கம்பெனிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 10th 12th degree diploma முடிச்சவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அதே மாதிரி தூத்துக்குடி, திருப்பூர், பெரம்பலூர், சென்னை, செங்கல்பட்டு, திருநெல்வேலி, தூத்துக்குடி. ஸோ இந்த லொகேஷனுக்கு தான் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங் சம்பளமே 15,000 ரூபாய் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கக்கூடிய கம்பெனி தான் வந்து பார்க்க போறோம். Bright India, MRF TCR, self made Nissan Erode, Sushpa paramedics India Vijayawada, HP confident Tiruvannamalai, SK enterprises Vijayawada, Ashwin home special Perambalur, tape engineering Chennai. So இந்த கம்பெனிஸ் தான் வந்து கலந்துக்க போறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா 1000 பிளஸ் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்துல வந்து 23ஆம் தேதி இது நடக்க போகுது. 10 மணி முதல் 1:30 மணி வரைக்கும் வந்து நடக்க போகுது. ஸோ 6 கம்பெனி வந்து கலந்துக்க போறாங்க. Reliance company Coimbatore, HDB finance service Namakkal, bright India Coimbatore, SP paramedics Tiruppur, Sriram finance Coimbatore, SK enterprise Vijayawada. So ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா 700 காலி பணியிடங்கள் உங்களுக்கு திருப்பூர் மாவட்டத்தில இருந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க.
அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில இருந்து வந்திருக்குது. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 8 கம்பெனி வந்து இதுல கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி கடைசியா பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து 16ஆம் தேதி வந்து நடக்க போகுது. கான்டாக்ட் பர்சன் டீடைல்ஸ் ஒரு கம்பெனி விஜயவாடா வந்து கொடுத்துருக்காங்க. 603 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல நம்மளுக்கு என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. காமனா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி முதல் பட்டயப்படிப்பு, ஐடி டிப்ளமா கலந்து கொள்ளலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்யூம் வந்து கண்டிப்பா வந்து ஒவ்வொரு இன்டர்வியூக்கு நீங்க போகும்போது வந்து பாத்தீங்கன்னா மினிமம் 20+ ரெஸ்யூம் பயோடேட்டா டீடைல்ஸ் வந்து கொண்டு போயிடுங்க. ஏன்னா ஒரு கம்பெனிக்கு வந்து பாத்தீங்கன்னா 2-3 கம்பெனிஸ் வந்து நிறைய இருக்கும். ஸோ அதுல வந்து நிறைய உங்களுக்கு வந்து தேவைப்படும். ஸோ ரெஸ்யூம் நீங்க இப்பவே வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போயிடுங்க. அந்த ரெஸ்யூம் ப்ரிப்பேர் பண்றதுக்கு உங்களுக்கு வேணும்னு நினைச்சோம்னா நாங்களே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கான சார்ஜஸும் வந்து அப்ளிகபிள். உங்க டீடைல்ஸ் அனுப்புனாலே போதும், உங்களுக்கான பெஸ்ட் ரெஸ்யூம் நாங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். So thank you friends, thank you so much, all the best for your career.